Welcome to மயில் தொகை. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கணும்னா, பாப்பா ஸ்கூலில் விளக்கு பூஜைங்க. அவங்க வந்து இப்போ வந்து காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் எடுத்துன்னு போகிறாங்க. அந்த வீடியோ தாங்க நம்ம பார்க்கலாம் எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு. விளக்கு பூஜைனா டென்த்து படிக்கிற பசங்களுக்கு, ப்ளஸ் டூ படிக்கிற பசங்க ஸ்கூலில் வந்து பூஜை பண்ணுவாங்க. பூஜை பண்ணி எல்லா மிஸ்ஸுங்களும் வந்து ஆசீர்வாதம்லாம் பண்ணுவாங்க. அதாங்க விளக்கு பூஜைன்னு சொல்லுவாங்க. அதாங்க போன வாரம் எங்கள் பெரிய பாப்பாவுக்கு முடிஞ்சிச்சுங்க. ப்ளஸ் டூ படிக்கிற பெரிய பாப்பா, சின்ன பாப்பா வந்து டென்த்து படிக்கிற அவங்களுக்கு இன்றைக்கி வந்து நேரத்திங்க கிளம்புதாங்க விளக்கு பூஜை. பெரிய பாப்பாவுக்கு வெள்ளிக்கிழமையே முடிஞ்சிருச்சு. ஒரு ஒரு பசங்களும் அவங்கவுங்க வீட்டில் என்னென்ன டிஷ்ஷு செய்கிறாங்க சொல்லி எடுத்துகிட்டு வந்து சொன்னாங்க. எங்கள் பாப்பா வந்து காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் எடுத்து சொல்லிச்சிங்க. மற்ற பசங்களாம் ஸ்வீட்டு, காரம், சாப்பாடு, புளி சாதம், லெமன் சாதம், பிரிஞ்சி சாதம், உங்களுக்கு என்ன விருப்பம் இருக்குதோ அவங்கவுங்க ஒரு டிஷ் எடுத்துன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் எங்கள் பாப்பா என்ன பண்ணிச்சுங்க, எங்கள் பெரிய பொண்ணுக்கு வந்து நான் கட்லெட் தாங்க செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சேன். அதையும் செஞ்சு கொடுமான்னு சொன்னாங்க. ஆனால் கட்லெட் வந்து நம்ம வந்து கொஞ்சம் சூடாக சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ எங்கள் பெரிய பாப்பாவுக்கு வந்து கட்லெட் வந்து நாங்கள் வந்து லஞ்ச் டைம் வந்து பன்னெண்டரை மணி சொன்னாங்க. நான் வந்து பன்னெண்டரை மணிக்கு கொடுத்து அனுப்பிச்சு, காலையிலே செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். ஆனால் இந்த வாட்டி வந்து ப்ளஸ் டூ படிக்கிற பசங்க வந்து ப்ராக்டிகல் எக்ஸாம் நடக்குது. அதனால் பேரண்ட்ஸ் எல்லாம் நான் உள்ளே வந்து அலோட் கிடையாது சொல்லிட்டாங்க. அதனால் நீங்கள் எது செஞ்சு எடுத்திருந்தாலும் நீங்கள் காலையிலே செஞ்சு எடுத்துருவோம்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் என்ன பண்ணேன், சரி நீ சிக்ஸ்டி ஃபைவ் எடுத்துன்னு போம்மா, காலையில் நான் வந்து நைட்டே ரெடி பண்ணி வச்சுட்டா காலையிலேருந்து பொரிச்சு மட்டும் கொடுத்தாச்சு உனக்கு ஈஸியாக இருக்கும் ஸ்கூலுக்கு எடுத்துன்னு போகிறது. காலையில் ஏழே காலுக்கெல்லாம் ஆட்டோ வந்துடும் சின்ன பாப்பாவுக்கு. சரி அதனால் நான் நைட்டே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ காலிஃப்ளவர் வந்து சுடுதண்ணி ஊற வச்சு வச்சுக்கிறேங்க. ஏன்னா அதான் கொஞ்சம் பூச்சியெல்லாம் இருக்கும். அதனால் கொஞ்சம் சுடுதண்ணியில் போட்டால் அந்த பூச்சியெல்லாம் செத்து போயிடும் சொல்லிட்டு சுடுதண்ணியில் ஊற வச்சு வச்சுக்கிறேன். இதுக்கு மசாலா வந்து மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, பச்சரிசி மாவு, கடல மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், கரம் மசாலா இதெல்லாம் போட்டு நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நம்ம கலந்து கொடுத்துடலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு மசாலா வந்து நான் வந்து ஒரு மூணு பூ எடுத்துக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் மசாலா போடுவோம். உங்களுக்கு சின்ன பூ எடுத்துக்க அதுக்கேற்ற மாதிரி கூடவோ குறையவோ நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. நான் இந்த தாங்க மசாலா போட்டு நல்லா இப்போ கலந்து ஊற வச்சிருப்பேன். நைட்டே நம்ம வந்து கலந்து ஊற ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு போகிறேன். அப்போ தான் காலையில் எழுந்து நம்ம பொரிக்கிறதுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்து நம்ம பொரிச்சு கொடுக்க ஈஸியாக இருக்குங்க வேலை. இப்போ காலையிலேருந்து க்ளீன் பண்ணி நம்ம ஊற வைக்கிறதுக்கு டைம் ஆகிடும். ஏன்னா பாப்பாவுக்கு வந்து ஆட்டோ வந்து ஏழே காலுக்கெல்லாம் வந்துடும். அவங்க வந்து ஏழே காலெல்லாம் கிளம்பி போயிடும். அப்போ வந்து நம்ம எல்லாமே செஞ்சு நிற்க முடியாது. அதனால் நைட்டே நான் எல்லாம் ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ அஞ்சரை மணிக்கு எடுத்து ஃப்ரிட்ஜில் வெளியில் வச்சிட்டேங்க. இப்போ நான் பொரிக்கும் போது டைம் வந்து ஆறு மணிங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் வெளியே இருந்தாங்க சில்னஸ்லாம் போயிடும் சொல்லிட்டு வெளியே எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு நாலஞ்சு பேட்ச் போட்டு தாங்க கரெக்டாக. ஏன்னா இது இருந்து சின்ன கடாய் தாங்க நான் வச்சுக்கிறேன். அதனால் ஒரு நாலஞ்சு பேட்ச் போட்டு எடுத்தால் தான் நம்ம கரெக்டாக சொல்லிட்டு ஒரு ஆறு மணிக்கெல்லாம் அடுப்பில் வச்சுட்டேங்க. அந்த சிக்ஸ்டி ஃபைவ் லஞ்சு வேணாம்னு சொல்லிட்டாங்க சின்ன பாப்பா. ஏன்னா ஸ்கூலில் எல்லாரும் எடுத்துறாங்களா, எல்லாம் ஷேர் பண்ணி தாங்க சாப்பிடுவாங்க சொல்லி லஞ்சு வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த டேஸ்ட் வந்து சூப்பரானு சொன்னாங்க. அவங்க மிஸ்ஸுங்கெல்லாம் சூப்பரானு சொன்னாங்க, ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக சொன்னாங்கன்னு சொல்லி வந்து பாப்பா வந்து வீட்டில் சொல்லி நின்று, அம்மா எல்லாம் சூப்பராக சொன்னாங்கம்மா, அந்த டேஸ்ட் அதி அதிகமாக சொன்னாங்கன்னு சொல்லிட்டு வெறும் பாராட்டு தான். எல்லாம் பொரிச்சு எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம இப்போ ரெண்டாவது பேட்சை போட்டுக்கலாம். எல்லாமே போட்டு முடிஞ்சிச்சிங்க. இப்போ வந்து லாஸ்ட் பேட்ச் கொஞ்சம் தாங்க இருக்குது. இப்போ வந்து நம்ம ஹாட் பாக்ஸ் போட்டு பசங்களும் கிளம்பிட்டாங்க. இப்போ அவங்களும் எடுத்து ரெடி ஆகிட்டாங்க. இப்போ எடுத்துன்னு கிளம்பிட்டு போகிறாங்க. நாங்கள் ஹாட் பாக்ஸ்லாம் போட்டாச்சு. பாப்பாவும் கிளம்பிட்டாங்க. நாளைக்கு என்ன அப்படின்னு சொல்லி நாளைக்கு பார்க்கலாம்.